உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது அதிசார வக்கிரகுரு நன்மை தருமா என்பதை பற்றி அறிய இருக்கிறோம். இதை எழுதியவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் விஜி கிருஷ்ணாராவ். 10/3/2017 குரு அதிச்சார வக்கிரம் நிவர்த்தி பெற்று கன்னி ராசிக்கே பின்னோக்கி சென்று அமர்ந்தார். குருநாதன் ஒருவரை புகழ் கீர்த்திக்கு ஆளாக்கும் கிரகம். பொன்னானவன் என்று அழைக்கப்படும் குரு ஒருவனை புகழின் உச்சிக்கே கொண்டு செல்லும். அந்த குரு பகவான் 10/3/2017 வெள்ளிக்கிழமை துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பின்னோக்கி சென்று அமர்ந்து விட்டார். இதில் யாருக்கு நன்மை, யாருக்கு பலன் குறைவு தருவார் என்று பார்த்தால் மேஷம், துலம், கும்பம் ராசிக்கு சற்று பலனை குறைத்து தருகின்றார். மற்ற ராசிக்காரர்களுக்கு நன்மையே உண்டாக்குவார். துலா ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லா பிரச்சனைகளை இழுத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு என்று இருங்கள். Methuna ராசிக்காரர்கள் வாகனம் ஓட்டும் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் சுகஸ்தானத்தில் இருந்த கேதுவை பார்வை செய்து பாதகம் தராமல் செய்த குரு 11ஆம் இடத்திற்கு சென்று இப்பொழுது கேதுவை பார்வை செய்யாமல் போனதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போலத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பார்வை ஏற்படாமல் போனதால் ஜென்மக்கேது உடல் அளவில் சிறு சிறு பிரச்சனை உண்டாக்கும். ஆகவே இந்த வக்கிர குரு கன்னியிலிருந்து சுக்கிரன் பார்வை பெற்றதால் ஷேர் மார்க்கெட், நவதானியங்கள், காய்கறி போன்ற உணவுப் பொருட்களின் விலை ஏற்ற இறக்கமாகவும் நிரந்தரம் இல்லாமல் இருக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் திடீரென்று சரிவு பெறும். அயல் நாட்டில் வேலை செய்யும் இந்தியர்களுக்கு வேலையில் சற்று பாதிப்பு ஏற்படவும் செய்யும். மழைக்கு பஞ்சமில்லை. பொதுவாக பெண்களுக்கு சற்று நிம்மதியற்ற தன்மையை உருவாக்கும். சுப குருவை அசுப சுக்கிரன் பார்வை செய்வது பெண்கள் சற்று சிரமப்பட்டு காரியங்களை சாதிக்க வேண்டியதாக இருக்கும். கலை ஈடுபாட்டில் உள்ளவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும்.
பொதுவாக அதிசார குரு சோதனையும் செய்வார், சாதனையும் புரிய வைப்பார். ஸ்ரீ துர்காதேவி அருளால் அனைவரும் சுபிட்சமாக வாழ பிரார்த்தனை செய்வோம்.
மேலும் இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.